டால்பின் ஸ்விம்மிங் கிளப் சார்பாக கோடைக்கால பயிற்சி முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள டால்பின் ஸ்விம்மிங் கிளப் வருட வருடம் கோடைக்கால பயிற்சி முகாமை நடத்தி வருவது வழக்கம். அதேபோல் இந்த வருடமும் கோடைக்கால பயிற்சி முகாமை நடத்தி வருகிறது. இந்த ஸ்விம்மிங் பயிற்சி முகாமானது ஈச்சனாரி டால்பின் ஸ்விம்மிங் கிளப், நேரு நகர் champions square, Karumathampatti AR sports academy, Sulur MTN Kidzee, Alanthurai mango hill resorts, Malumichampatti Vedanta academy, Gokulam park என பல்வேறு பகுதிகளில் கோடைக்கால பயிற்சி நடைபெற்று வருகிறது. இப்பயிற்சியில் 5 வயது முதலே மாணவ மாணவிகள், ஆண்கள், பெண்கள் என அனைவரும் பயிற்சி பெற்று வருகின்றனர். இதில் பேசிக் லெவல், அட்வான்ஸ் லெவல் என்ற பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலும் அனுபவம் உள்ள மகளிர் பயிற்சியாளர், ஆண் பயிற்சியாளர் என தனித்தனியாக மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளித்து வருகின்றனர். மேலும் பயிற்சி பெறும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் நல்ல ஒரு சாம்பியன் ஆக்குவதற்கு உண்டான முயற்சியில் பயிற்சி எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
பாடி லூஸ் விட்டால் தான் பாடி மேலே வரும்.
ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டே இருக்கணும். வேகமாக ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம்.
டால்ஃபின் ஸ்விம்மிங் அகாடமிலேருந்து பேசுகிறோம் சார். இப்போ நம்ம இங்கே கோயம்புத்தூரில் வந்து வேரியஸ் பிளேஸில் வந்து ஒரு 17 பிளேசஸில் எடுத்துகிட்ருக்குறோம். இப்போது அந்த நிறையா சில்ட்ரன்ஸ் நம்ம ஒரு 8 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கங்காட்டி எல்லா இடத்துலையும் நிறையா kids summer, regular class, weekend classes எல்லாம் போயிட்டுருக்கு. அது போக state meet, district meet, yearly வந்து ஒரு 2 மீட் வந்து நடத்துகிறோம். நிறையா கிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறையா காம்படிஷன் போகிற அளவுக்கு ரெடி பண்ணிட்டுருக்கோம். அதனால் ஸ்கூல்ஸு நிறையா ஸ்கூல்ஸ் எல்லாமே கிளாஸஸ் வந்து நம்ம எடுத்துகிட்ருக்கோம். அதனால் இப்போ சம்மர் கேம்பில் வரவங்க பார்த்திங்கன்னா அந்த ஒரு 15 டேஸ்லேயே வந்து 100% வந்து எல்லாருமே லேர்ன் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தை பொறுத்து ஒரு இடத்துல எடுக்கிறோன்னா ஒரு 3 கோச் 4 கோச் போட்டு வந்து கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. எல்லா இடத்துலையும் லேடி கோச் இருக்காங்க. அதே மாதிரி வாட்டர் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா பிஹெச் குளோரின் வந்து எல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் வராமையும் மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. வர பேரண்ட்டுக்கும் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக எல்லாருமே வந்து ஸ்விம் பண்ணுற மாதிரி எல்லாத்துக்கும் ட்ரெயின் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பேர் வந்து என் சக்திவேல். நான் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் வித் என்ஐஎஸ் ஸ்விம்மிங்கில் பண்ணியிருக்கேன். என்னோடய கான்டாக்ட் நம்பர் 9655418717. யாரும் டேஸோடு ஸ்டாப் பண்ணுறதில்ல, அப்படியே ரெகுலராக வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. த்ரூ இயர் வரும்போது பார்த்திங்கன்னா அவங்க ஸ்டேட் லெவல், நேஷ்னல், இந்த மாதிரி லெவலுக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டுருக்கோம். கண்டினியூ பண்ணுறது ஸ்விம்மிங் வந்து நல்லா பெஸ்ட் எக்ஸசைஸாகவும் இருக்குது. அதனால் நிறையா பேரண்ட்ஸ் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
சார், என் பேர் தினேஷ். நான் சின்னிபாளையத்துலேருந்து வர்றேன்.
ஒரு 3 இயர்ஸாக இந்த கேம்ப் வந்து நான் ரெகுலராக அட்டன் பண்ணிட்டுருக்கேன். சார்கிட்ட தான் வந்து அட்டன் பண்ணுறோம். ஃபஸ்ட் இயர் வந்து பையன் வந்து ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜில் தான் இருந்தான். பட் இப்போ நல்லா பெட்டர்மெண்ட்டாக இருக்குது, நல்லா ஸ்விம் பண்ணுறான். அதுக்கு மெயின் ரீசன் வந்து இவங்க சொல்லிக் கொடுக்குற டெக்னிக்ஸ் தான். ஸோ யார் வேணாலும் ஸ்விம் பண்ணலாம், அது எப்படி ஸ்விம் பண்ணணும் ஒரு ப்ரொஃபஷனலாக இவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. So we are very much satisfied. We are going to continue year for another year also. But இது இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நாங்கள் நினைக்கல. இது ஒரு சேஃப்டி கூட. நாளைக்கு எங்கேயாவது பசங்க வெளியில் போகிறாங்க, தண்ணியில் ஸ்விம் பண்ணுறாங்க, ஆற்றுலையோ குளத்துலையோ கிணத்துலையோ, அப்போ வந்து இது ஒரு பாதுகாப்பு தான் உண்மையாலுமே. ஸோ ஒரு 3 இயர்ஸாக வந்துட்டுருக்கோம் நாங்கள். பையன் வந்து 4th ஸ்டாண்டர்ட்லேருந்து வர்றோம். இப்போ அவன் 7th standard போக போகிறான். இப்போ நல்லா ஸ்விம் பண்ணுறான்.
வணக்கம், என்னுடைய பேர் முத்துக்குமார் சார். நான் டால்பின் ஸ்விம்மிங்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 5 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல்லாக ஒரு சம்மர் கேம்ப் போடுவோம் சார். ஏப்ரல் 10லேருந்து மே 31 வரையும் பண்ணிகிட்ருக்கேன் சார். ஒரு 6-7 பக்கம் பண்ணிகிட்ருக்கேன். வேதாந்தா, கோகுலம் பார்க்கு, லீ மெடியனு, எம்டிஎன் ஸ்கூலு சூலூர், இங்கே சாம்பியன் ஸ்கூலு நேரு நகர் காளப்பட்டின்னு ஒரு ஏரியா, வேதாந்தா வந்து ஈச்சனாரி, அப்புறம் வந்து நம்ம டால்பின் ஸ்விம்மிங் அகாடமி வேதாந்தா ஈச்சனாரில் இருக்குது சார். இது மாதிரி நம்ம 5 இயர்ஸ்க்கு மேலேருந்து 30-40 வரையும் எடுத்துகிட்ருக்கேன் சார். 15 நாள் கிளாஸு டெய்லி 1 ஹவர் மாதிரி பண்ணிகிட்ருக்கேன் சார். கேர்ள் பாய் எல்லாத்துக்குமே பண்ணிகிட்ருக்கேன் சார். 4 வயசு 3.5 வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒருத்தவங்க அழுகுறாங்க, பண்ண முடியல. 5 இயர்ஸுக்கு மேலே நம்ம சொல்கிறத பிக்கப் பண்ணி அவங்க பண்ணிடுறாங்க சார். Thank you sir.
Dolphin அகாடமியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க சார். சார், நம்ம 5 இயர்ஸ்க்கு கீழே, பிலோ 5 இயர்ஸ்லேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் சார். 5 இயர்ஸ்க்கு கீழே இருந்துமே பண்ணலாம். பட் குழந்தைங்களோட இன்ட்ரெஸ்ட் பொறுத்து நம்ம அவங்க சீக்கிரம் கற்றுக்கலாம் சார். மேக்ஸிமம் 15 டேஸில் கிளாஸ் கற்றுக்கலாங்க. 15 டேஸ்க்கு மேலே, அதாவது பேசிக் ஃபுல்லாக இது பண்ணவங்க அட்வான்ஸ் லெவல் பண்ணிக்கலாம் சார். அட்வான்ஸ் வந்து 20 டேஸ் கிளாஸ் வருங்க. ஸோ 20 டேஸ் கிளாஸ் பண்ணவங்க அட்வான்ஸ் லெவல் வந்துட்டு ஸ்ட்ரோக்ஸ்லாம் கற்றுக்கலாம் சார்.